நண்பர்களே, இனி இரவு வணக்கம். 12/1/2025 ட்ரா நம்பர் 685 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 11ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 793ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 793க்கு நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு 3 4 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா, 3 4 கொடுத்துருந்தோம். அதில் 3ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பரில் சி போர்டு 3 அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. ஆனாலும் ஏ போர்டு இது மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. அதேமாதிரி இது ஏபிஎஸ்சிபிசியில் 93 39க்கு நம்மளுக்கு பெஸ்ட் நம்பர் மிஸ்ஸிங். ஆனால் அந்த 6 நம்பரில் 93 39 பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா, சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 12ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வந்து பார்த்திங்கன்னா 793 ரிசல்ட்டுக்கு ராஜா சார் சி போர்டு 3 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், மூணாம் நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பேர் சரியாக தெரியல, என்ன பேருன்னு, செம்மலைன்னு இருக்கிற பேர் தவிர தான் சாரி. ஆல் போர்டு 3 9க்கு 2 நம்பர் கொடுத்து 2 நம்பருமே அப்படியே வின்னிங் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் சார், வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான guessing. Kesavan sir all board 3 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், மூணாம் நம்பர் அப்படியே சி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். பெருமாள் ஆல் போர்டு 9 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், 9ஆம் நம்பர் பி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் சார். டிஎம்எஸ் அவரும் சாரி டிஎம் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்டுக்கு 3 நம்பரில் சி போர்டு 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தார். வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். சகாதேவன் சார் தான் இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சாட்டுக்குது. அதுக்கு அடுத்த கலைராஜ் ஒரு மிஸ்ஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு தயவு செஞ்சு செல்வம் சார், இது ஏபிஎஸ்சி பிசியா அல்லது ஆல் போர்டா ஒன்றுமே புரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் ஆல் அப்படின்னு போட்டால் அது ஆல் போர்டு தான் எடுத்துக்க முடியும், அது ஏபிஎஸ்சி பிசி கணக்கு வராது. ஓகேங்களா, அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7 3 0 8ன்னு ஒரு 4 நம்பராக வந்துடுது. அதனால் ஏபிஎஸ்சி பிசியாக இருந்தால் அது கொஞ்சம் நீங்கள் டாட் வச்சு தான் போட்டிருக்கிறீங்க, ரெண்டு ரெண்டு நம்பராக இருந்தாலும் ஏபிஎஸ்சி பிசியாக இருந்தால் கொஞ்சம் ஏபிஎஸ்சி பிசின்னு கொஞ்சம் தெளிவாக போடுங்க சார், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக எல்லாத்துக்குமே இருக்கும். ஏபிஎஸ்சி பிசியாக இருந்தால் அந்த ஏசி 73 பாஸ் ஆகிருக்குது, வாழ்த்துக்கள். ஓகேங்களா, அதை கொஞ்சம் தெளிவாக போடுங்க அடுத்த இதுலேருந்து. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நண்பர் சிவா சார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஏபி 93, ஏபி 97, பிசி 37 73ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக இது எல்லாமே ஆப்போசிட் ஆயிருந்துச்சு. ஆப்போசிட் ஆகிருந்தாலும் கிட்டத்தட்ட நம்பர் எடுத்துட்டார், எல்லாமே ஆப்போசிட்டாக போயிருந்துச்சு. ஓகேங்களா, ஏபி 93க்கு வந்து பார்த்திங்கன்னா அது பிசி 93ஆக போயிருந்துச்சு, ஏபி 97க்கு அது 79ஆக போயிருந்துச்சு, பிசி 73க்கு அது ஏசியாக போயிருந்துச்சு. எல்லாமே ஒரு ஆப்போசிட். ஒரு நாள் வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங்.
அசீஃபா ஆல் போர்டு 7 2க்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த 12ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க.
பார்த்தாச்சு. இந்த 12ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு 2 0 7, B board 2 3 6, B board 1 5 9, sorry C board 1 5 9ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அந்த அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 0 61 0 31 261 231 0 65 0 35 265 265 0 69 0 39 269 239ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டலாம். அதுக்கடுத்து ஏபி ஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 0 6 60 16 61 0 3 30ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 0 6 60, எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்துருவோம். ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 0 1, A board 0, B board 6, C board 1 9ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு 0 61 0 69 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்க. ஓகேங்களா? சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாலும் அதில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ண நான் அப்லோட் பண்ணி சொல்லுவோம். அடுத்தது நன்றி, வணக்கம்.